Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். அனைவருக்கும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம் நாடு விடுதலை அடைவதற்கு, சுதந்திரம் பெறுவதற்கு எண்ணற்ற தியாக உள்ளங்கள் தன்னுடைய இன்னுயிரை நீத்து ஜெயிலில் பல காலங்கள் கடந்து பசி பட்டினியாக இருந்து வெள்ளையர்களிடமிருந்து அடி வாங்கி உதை வாங்கி கல் உடைத்து செக்கிழுத்து உடனே அவங்கள எதிர்த்து போராடி அடிபட்டு இப்படியெல்லாம் தன்னுடைய இன்னுயிரை நீத்து 200 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி செய்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை பல்வேறு வகையான அறப்போராட்டங்கள் மூலம், தீவிரவாதம் மிதவாதம்ங்கிற ரெண்டு இயக்கம் இருந்தது, இது அனைவருக்கும் தெரியும். இப்படி தீவிரவாத போராட்டம், மிதவாத போராட்டம், பல வகையான அறப்போராட்டங்கள், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ரவுலட் சட்டம், இப்படி பல வகையான போராட்டங்களை போராடி விடுதலை வாங்கினார்கள். அதில் ஒரு விஷயத்தை பார்ப்போம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ், இப்போ உள்ள பொற்கோவில் உள்ள அந்த இடத்துக்கு அருகாமையில் 1919 ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராஜடி நடந்தது. மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். அந்த இடத்துல சுமார் 5000 பேருக்கு மேல் ஒரு பெரிய ஒரு கிரவுண்டில் கூடியிருந்து ஆங்கிலேயர்களை இப்படி கொடுமை பண்ணுறாங்களே, நம்ம நாட்டை பிடிச்சிக்கிட்டே நமக்கு எதிர்ப்பாக நம்மளால் வாழ முடியலையே அப்படின்னுட்டு ஒரு பெரிய ஒரு தலைமையில் ஒரு பெரிய மீட்டிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒரே இடத்துல சுமார் 5000 பேர் கூடியிருந்தாங்க. அப்போது இதை கேள்விப்பட்ட ஆங்கில அரசு ஜெனரல் டயர் அப்படிங்கிறவர் தலைமையில் ஷூட்டிங் ஆர்டர் பண்ணிட்டாங்க. உடனே யாரும் எதிர்பாராத நேரத்தில் 5000 பேரையும் கொன்று குவித்த இடம்தான் ஜாலியன் வாலாபாக். அது வந்து உலக வரலாற்றிலேயே ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிறது one of the biggest tragedy அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஹிஸ்ட்ரியிலே அது வந்து பதிவாயிட்டு, இப்படியெல்லாம் பல்வேறு வகையான உயிர் தியாகம் நடைபெற்று நமக்கு கிடைத்த சுதந்திரம். இந்த இந்திய நாட்டைச் சேர்ந்த நாம் ஒவ்வொரு குடிமகனும் குடிமகளும் நமக்கு கிடைத்த சுதந்திரத்தை நல்ல வழியில் பயன்படுத்தி ஒவ்வொருவரும் நிறைய கல்வி கற்று நிறைய நம்மளுடைய ஆற்றலை அதிகரித்து உலக நாடுகளுக்கு இணையாக வல்லரசு நாடான அமெரிக்கா, இங்கிலாந்து அப்படிங்கக்கூடிய பெரிய நாடுகள்லாம் நம்மளை கொஞ்சம் மதிப்பு குறைவாக சில டைமில் நடத்துவாங்க. அப்படி போன்ற பெரிய நாடுகளுக்கு இணையாக எல்லா விஷயத்திலையும் அணு ஆயுதங்கள் தயாரிப்பது முதல் கல்வியிலேருந்து எல்லா வகையான டெக்னாலஜிலேருந்தும் அவங்களுக்கு இணையாக நாம் உயர வேண்டும். உலக வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு இடத்தை வந்து நாம் பிடிக்க வேண்டும் என்பதை நம் மனதில் வைராக்கியம் கொள்வோம். ஆகவே நம்மளுடைய சந்ததியினரை நல்ல பாதையில் கொண்டுட்டு போகணும். அவங்கள நிறைய படிக்க சொல்லணும். படிக்கிற காலத்தில் அவங்க நல்ல விதமாக படித்து நல்ல வேலையை வாங்க வேண்டும். எல்லா நாட்டிலும் நம்ம நாட்டில் வந்து வேலை பார்க்கணும். அந்த மாதிரி நாம் வந்து ஒரு பெரிய நபராக நாம் வலம் வர வேண்டும். அதுக்கு வந்து இந்த வீட்டில் இன்றைய சிறுவர்கள் தான் நாளைய தலைவர்கள். தங்கங்களே நாளைய தலைவர்களே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. நம்ம வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள் தான் நாளைக்கு நாடால போகக்கூடியவர்கள், பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக போகக்கூடியவங்க, பெரிய தலைவர்களாக போகிறவங்களாம் வேறு யாரும் கிடையாது, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான். நம்ம பிள்ளைகளை செம்மையாக வழிநடத்தி சிறப்பான பாதைக்கு கொண்டு சேர்த்து நல்ல பல விஷயங்களை அவர்களுடைய இளம் வயதில் விதைத்து அவர்களுடைய வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்து நம்மளுடைய பாரத தேசத்தை வெற்றியின் பாதையில் கொண்டு செல்வோம். நம்மளுடைய தலைவர்களுக்கு அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்துவோம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.